Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
சார் வணக்கம் சார்.
வாழ்க, சொல்லுங்க.
சார் நீங்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியோட தலைவராகவும் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் எம்எல்ஏமாவும் இருந்திருக்கீங்க.
ம்
ஸோ இன்னைக்கு உங்கள் கட்சி சார்பாக நீங்கள் வந்து தமிழக முதல்வர் stalin கூட்டினா அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் கலந்துருக்கீங்க. இதோட முக்கியமான நோக்கமே வந்து அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய தொகுதி மறுவரையை வந்து சீரமைக்கணும், தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்ற ரீதியில வந்து கூட்டப்பட்ட கூட்டம்.
ம் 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 ம்.
இதுல வந்து என்னென்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு சார்?
கடந்த சில நாட்களாகவே மும்மொழி கொள்கைக்கு எதிராக தமிழ்நாட்டிலே எவ்வாறு ஒரு எதிர்ப்பலை வீசுகிறதோ அதே போன்ற உணர்வலைகள் நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு தொடர்பாகவும் ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலையே உருவாகி இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
ம் ம்
ஏற்கனவே வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்ற ஒரு முழக்கத்தை தமிழ்நாடு தான் எழுப்பியது.
ம்
அது பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அரசியல் ரீதியான வஞ்சனைகள், சமூக நீதி தொடர்பான பிரச்சனைகளின் அடிப்படையில அந்த கருப்பொருளை நம்முடைய அரசியல் முன்னோடிகள் எழுப்பியிருந்தார்கள்.
ம் ஓகே.
தற்பொழுது அரசியல் அநீதி ஒன்று நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு என்ற பெயரிலே தமிழ்நாட்டுக்கு தண்டனையாக தரப்படுகிறது என்ற ஒரு சூழல் உருவானவுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தாமதமின்றி உரிய நேரத்தில் உடனடியாக அனைத்து கட்சிகள் அடங்கிய ஒரு கூட்டத்தை இன்றைய தினம் நடத்தியிருக்கிறார்.
ம் ம்
இதுல அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்களை கொண்ட கட்சிகளை மட்டுமின்றி பதிவு செய்யப்பட்ட எங்களை போன்ற கட்சிகளையும் மக்கள் இயக்கங்களையும் அழைத்திருக்கிறார்.
ம்
ஏறத்தாழ 60 கட்சிகள் அமைப்புகள் இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றன.
ஓகே.
இந்த கூட்டத்தில அனைவருக்கும் பேசுவதற்கான முழுமையான வாய்ப்பினை இன்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் தந்தார்கள்.
ம்
பெரிய கட்சிகள், சிறிய கட்சிகள், வளரும் கட்சிகள் என்றெல்லாம் பேதம் பார்க்காமல் எல்லாருக்குமான வாய்ப்புகளும் தரப்பட்டு எல்லாருடைய கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டார்கள்.
ஓகே.
குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் சார்பில் ஜெயக்குமார் அவர்கள், திரு ஜெயக்குமாரன் அவர்கள் கொடுத்த சில திருத்தங்களையும் வார்த்தை விடாமல் முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்
இந்த அளவுக்கு இந்த கூட்டம் இன்றைய தினம் ஜனநாயகபூர்வமாக நடைபெற்றது.
ம்
இந்த கூட்டத்துடைய பிரதான நோக்கம் என்பது எல்லோருக்குமே தெரியும். மக்கள் தொகையை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளை வரையறுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு வஞ்சகத்தோடு ஒரு திட்டம் தீட்டுகிறது.
ம்
1971 மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அமல்படுத்துங்கள் என்று ஒன்றிய அரசு கேட்டுக்கொண்டதனால் தென்னிந்திய மாநிலங்கள் அவற்றை சிறப்பாக அமல்படுத்தின. குறிப்பாக தமிழ்நாடு வெற்றிகரமாக அமல்படுத்தி ஐக்கிய நாடு சபையாலேயே தமிழ்நாடு அரசு பாராட்டப்பட்டது. இதற்கு பாராட்டுகளும் பரிசுகளும் கொடுக்க வேண்டுமே ஒழிய நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு என்ற பெயரில் தண்டனை கொடுக்கலாமா? அதைத்தான் இன்றைய தினம் எல்லோருமே தங்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே குமுறலாக வெளிப்படுத்தினார்கள். ஒன்றிய அரசுடைய இந்த வஞ்சகத்தன்மை எப்படிப்பட்டது என்று சொன்னால், எதிர்காலத்தில் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து ஆட்சியை தீர்மானித்து விட வேண்டும் என்ற அடிப்படையிலையும், தென்னிந்திய மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் போன்றவைகள் எல்லாம் ஒரு பொருட்டாக அரசியல் ரீதியாக கருதப்படக்கூடாது என்ற திட்டத்தின் அடிப்படையிலும் இருப்பதாகத்தான் இருக்கிறது.
ம். ம்.
இதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இன்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார்கள். அதிலே எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக நான் பேசினேன். நான் பேசும்போது முதலமைச்சர் அவர்கள் கூர்ந்து கவனித்தார்கள். அதாவது மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி வரையறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும், அதற்கு மாறாக 20 அல்லது 25% தொகுதி உயர்வு என்று அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே சீரான தொகுதி எண்ணிக்கைகளை உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தினேன்.
ம். ம். ஓகே.
அப்படி இல்லை என்று சொன்னால் 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி என்ற அடிப்படையில் வரையறை செய்யலாம் என்ற கருத்தையும் நான் கூறினேன். மேலும் இதில் தமிழ்நாடு, தென்னிந்திய மாநிலங்கள் என்று மட்டுமின்றி பாதிக்கப்படக்கூடிய எல்லா மாநில முதலமைச்சர்களையும் கூட்டி ஒரு உச்சி மாநாட்டை நடத்த வேண்டும்.
ம். ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அதை ஒருங்கிணைத்து தலைமையேற்க வேண்டும் என்ற கருத்தையும் நான் வலியுறுத்தினேன்.
சார், நீங்க சொன்னது போல இந்த கூட்டத்துல நம்ம சொல்லணும் அப்படின்னா அரசியல் போட்டிகளை கடந்து பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைஞ்சு இதுல வந்து போராட்டம் பண்ணுன்ற முடிவு எடுத்திருக்காங்க. இந்த கூட்டத்துல எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள்லாம் என்னென்ன சொல்லுவீங்க சார்?
முக்கியமான முடிவுகளை வரைவு தீர்மானமாக ஒரு கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் வரைவு தீர்மானமாக தந்திருக்கிறார். தீர்மானத்தின் முழுமையான பக்கங்கள் இப்போது என்ற கையில் இல்லை.
ம்.
முழுமையான பத்திரிகை அறிக்கை உங்களுக்கு வந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த கூட்டமைப்பின் மூலமாக தமிழ்நாடு நாங்கள் எல்லோரும் ஒரே கருத்திலே இருக்கிறோம், ஒரே நேர்கோட்டிலே இருக்கிறோம், எங்களுக்குள் அரசியல் பேதமில்லை என்பதை அழகான வார்த்தைகளிலே இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாடு அரசு டெல்லிக்கு எடுத்துரைத்திருக்கிறது.
சார், அந்த தீர்மானம் இன்னைக்கு போட்டிருக்காங்க இல்லையா சார், இந்த தீர்மானத்துக்கும் சட்டமன்றத்துல போடக்கூடிய தீர்மானத்துக்கும் என்ன வித்தியாசம்? எதுல வந்து வலிமை அதிகமா இருக்கு? ஆனா சட்டமன்றத்துல போடுற தீர்மானம் வந்து தேசிய அளவுல ஒரு பெரிய செய்தியா மாறும். அந்த தீர்மானத்திற்கும் இந்த தீர்மானத்திற்கும் அடிப்படையில் என்ன வித்தியாசம் இருக்கு சார்?
சட்டமன்றத்துக்கு எல்லோருமே செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெறுவதில்லை. எல்லா கட்சிகளும் மக்கள் இயக்கங்களும் பெறுவதில்லை.
ம்.
சில மக்கள் இயக்கங்கள் அரசியல் அதிகாரத்தில் பங்கேற்காமல் மக்கள் நல போராட்டங்களை மட்டுமே முன்னெடுக்கிறார்கள்.
ம்.
அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கருத்து சொல்வதற்கான வாய்ப்பு இந்த கூட்டத்தில் தான் கிடைக்கிறது. சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகின்ற போது அது சட்ட ரீதியான வலிமை பெறுகிறது என்பது உண்மைதான்.
ம்.
ஆனால் தார்மீக அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்கள், அனைத்து வட்டாரங்களை சேர்ந்த பொதுமக்கள், அனைத்து சமூகங்களைச் சேர்ந்த எளிய பின்னணி கொண்ட மக்கள் என்று எல்லோரையும் உள்ளடக்கியதாக இந்த அனைத்து கட்சி கூட்டம் இருக்கிறது.
ம்.
மொத்த தமிழ்நாட்டுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதற்கும் தேர்தலில் போட்டியிடாத அமைப்புகள், தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாமல் போன கட்சிகளின் குரல்கள் என்று எல்லோரையும் உள்ளடக்கியதாக இருக்கின்ற காரணத்தினாலே இது ஒரு சிறப்புத்தன்மை கொண்டதாக இருப்பதாக தான் நான் கருதுகின்றேன்.
சார், இப்போ அந்த தீர்மானத்தோட அடுத்த கட்ட நகர்வா என்ன இருக்கும்னு பாக்குறீங்க?
நானே சொன்னேன் அந்த கூட்டத்துல, நம்ம இன்று கூடியிருக்கிறோம், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறோம், இது இப்படியே விடக்கூடாது, இதை டெல்லிக்கான அரசியல் அழுத்தமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொது வேலை நிறுத்தத்தை தமிழ்நாட்டிலே நாம் அறிவித்து நடத்த வேண்டும்.
ம். ம்.
அதன் வாயிலாக நாம் எவ்வளவு உணர்வோடு இருக்கிறோம், கொந்தளிப்போடு இருக்கிறோம் என்பதை நாட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதத்தில எடுத்து கூற வேண்டும் என்று நான் ஒரு கருத்தை வலியுறுத்தியிருக்கிறேன். கண்டிப்பாக அதை பரிசீலிப்பார் என்று நான் நம்புகின்றேன்.
சார், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 கட்சிக்கு பக்கத்துல இன்னைக்கு வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா 5 கட்சிகள் புறக்கணிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி, பாஜக, அப்புறம் புதிய தமிழகம் போன்ற கட்சிகள்லாம் புறக்கணிச்சிருக்காங்க. அவங்களோட புறக்கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக இன்றைய தினம் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார் என்றுதான் கருதுகின்றேன்.
ம்.
தங்களுடைய மாற்று கருத்தை கூட அவர்கள் இந்த அவைக்கு வந்து தெரிவித்திருந்திருக்கலாம்.
ம்.
புறக்கணித்திருப்பதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கு நேர் எதிராக இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம்.
ஓகே சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.